ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே அப்படியே கொஞ்சம் வண்டியை எடுத்துகிட்டு வெளியே சுற்றி பார்க்கலாம் அப்படின்ட்டு ஒரு நாலு மணிக்கே புறப்பட்டுங்க. இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஓரத்தில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெல் ஐக்கன் பட்டன் இருக்கும், அப்படியே அதை கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கட்டாரமே இடிஞ்சு விழுந்திருக்கு நினைக்கிறேன். இதை வண்டிக்குன்னு மோதிச்சே என்னன்னு தெரியல. இந்த நாள் என்னன்னா, நான் ஃபஸ்ட் டைம் இந்த பெங்களூருக்கு நான் சுற்றி பார்க்குறது. நீங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நீங்கள் பெங்களூருக்கு போயிருக்கலாம். அப்படியே இந்த பெங்களூரில் என்னென்ன இருக்குது ஃபேமஸ்ஸு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எனக்கு போகிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க பார்த்தீங்கன்னா லவர்ஸ் ரெண்டு பேரும் ஜாலியாக போயிட்டு எப்படி சொல்கிறாங்க, வாக்கிங் மாதிரி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சது மேபின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர் வந்து கம்பெனி தான் ஜாஸ்தியாக இருக்குது. இங்கே பாருங்கள், புதுசாக வந்து கட்டுமான பணி வந்து நடந்துட்டு இருந்தது கம்பெனியில். அதாவது இன்னும் திறப்புலாம் நடக்கலன்னு நினைக்கிறேன். அது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த காங்கிரீட் ரோட போட்டிருந்தாங்க. ஆனால் பெரிய கம்பெனி நினைக்கிறேன். ஆனால் பட் இது என்ன கம்பெனி தெரியல. அதாவது பேர் சைடில் போட்டிருந்தாங்க, ஆனால் அது சரியாக படிக்க முடியும் படிக்க முடியல. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த சாயங்காலம் கரெக்டாக ஒரு நாலு மணிக்கு நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது. வேலோலாம் இருந்தது. அதாவது மழை வர மாதிரியும் இருந்தது. அப்படி கொஞ்சம் வெயில் எப்படி சொல்கிறேன்னா ரெண்டுமே வந்து மிக்சிங் ஆன மாதிரி இருந்தது. செம்மையாக இருந்தது. அதே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு மிகப்பெரிய ஒரு அரண்மனை மாதிரி இருந்துச்சு. அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ராஜாக்கள் வாழ்ந்த அந்த காலகட்டத்தில் எப்படி இருந்துச்சு அந்த அரண்மனை மாதிரி, அந்த மாதிரி ஒரு ஒரு இது மாதிரி பார்க்கறதுக்கே வேலை வேலை இருந்துச்சு. பார்க்கறதுக்கும் சரி. அங்கே பாருங்கள், அந்த மேகம்லாம் பாருங்கள் மக்களே, செம்மையாக இருக்குது. அது பார்க்கும்போதும் சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே நிறையா வந்து சின்ன சின்ன மரங்கள்லாம் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. ஆனால் மரம்னு சொல்லணும் வில்லேஜில் இருக்கும் இருக்கிற மாதிரி மேபின்னு வந்து பார்க்க முடியல. ஆனால் இங்கே வந்து என்ன பார்த்தீங்கன்னா மரத்துக்கு பதிலாக கம்பெனி, அதாவது நிறைய கம்பெனிகள், நிறையா வந்து அப்பார்ட்மெண்ட்டுகள், இது மட்டும் தான் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. இங்கே பாருங்கள், நாயை ஹாயாக வந்து குறுக்கா படுத்து தூங்கிட்டு இருக்கு பாருங்க. வண்டி வந்து என்னத்துக்கு ஆகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், லேடிஸ் பாருங்கள், அப்படியே ஒரு கும்பலாக பார்த்தீங்கன்னா செல்ஃபி எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே இவங்களாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனிக்கு ஒர்க்கு போயிட்டு ஜாலியாக அப்படியே குடிநடையாக நடந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா நம்ம ஒரு ஒரு வழியாக வந்து ஹைவேக்கு வந்து டச் ஆகிட்டோம். அங்கே பாருங்கள், செம்மையாக இருக்குங்க. அந்த கிளைமேட் வந்து வேறலாக இருக்குது. நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்துருக்கீங்களா இல்லைன்னு தெரியல. பட் ஆனால் பாருங்கள், செம்மையாக இருந்தது. இந்த அப்பார்ட்மெண்ட்டில் நாமளாம் சொல்கிறத வச்சுக்கோங்க, நான்லாம் அதை போய் வாழ்வுனா இல்லைன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. என்ன சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, என்னுடைய ஆசை தான் சாவரப்படலையாவது இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு நாள் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை தான். ஆனால் அது கூடிய சீக்கிரம் நடக்காதுங்க. எப்படின்னா வச்சுக்கோங்க, இந்த ஏழைகள் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கற்பனை மட்டுமே தான் அவங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு இது. ஆனால் நிஜத்தில் வந்து செட் ஆகாது. எனக்கு இந்த வீடியோ ஃபுல்லாக எனக்கு பார்க்கணும் போகும்போது இந்த அப்பார்ட்மெண்ட் தான் கண்ணுக்கு தென் தென்பட்டு இருந்துச்சு. அங்கே பாருங்கள், அந்த மேகலாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்துச்சு பாருங்கள். கிளைமேட்டுங்கிறது நான் அட்டகாசமாக இருந்துச்சு. ஆனால் இங்கே அந்த வாகனம் போ வாகனம் அதாவது ஆட்டோ பார்த்தீங்கன்னா வேற ஒரு டிஃப்ரெண்ட் கலராக இருந்தது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க வேற ஒரு கலராக இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லி ஆகணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இங்கே உள்ள அந்த பஸ்ஸுகள் அது பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக இருந்தது. பஸ் வந்து ட்ராவல் பண்ணுறதும் சரி, அங்கே உள்ள அந்த கண்டக்டர் நடத்துனர் சொல்கிறது நடத்துனரும் பட்டு ஓட்டுநரும் அந்த டிஃப்ரெண்ட், அதாவது ட்ரெஸ்ஸு நம்மளும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு யூனிஃபார்ம், அதாவது காக்கி யூனிஃபார்ம் தான் போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே அது மாற என்ன பண்ணாங்கன்னா அப்படியே சொல்கிறோன்னா வச்சுக்கோ, நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஸ்டபுள் யூனிஃபார்ம் போலீஸ் ட்ரெஸ் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கே அந்த உள்ள ட்ரெஸ்ஸும் போட்டிருந்தாங்க. அதே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கான கரெக்டாக அந்த இது பாதுகாப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக அங்கே இருந்து அந்த பஸ்ஸில் இருந்து என்ன வச்சுக்கோங்களேன், பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி மட்டும் தான் ஏறணும். ஆனால் லேடிஸ்லாம் ஜென்ஸ் வந்து முன்னாடி ஏறக்கூடாது. அது வந்து ஜென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு தான் ஏறணும். அதே பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் என்னென்னா பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணேன். ட்ராவல் பண்ண பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பரிவர்த்தனை அதாவது ஆன்லைனில் வந்து நம்ம டிக்கெட் வந்து பே பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், எந்த ஒரு அதாவது டைமிங்கோ நம்ம பே பண்ணும் போதும் சரி எந்த ஒரு இதுவும் கிடையாது. அந்த அளவுக்கு குயிக்காக ஆகிட்டு இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள நடத்துனது பார்த்தீங்கன்னா அதாவது பையில் வந்து கழுத்து பையெல்லாம் மாட்ட மாட்டாங்க. அதாவது இந்த சில்லறை தரதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு நீட்டாக இருந்தது. அது இல்லாமல் அந்த சிட்டி வேலையோட இருந்தது. எங்கே பாருங்க, அந்த பாலம் பாருங்க, இந்த பாலம் தான் வந்து மைசூருக்கு போகிற ரோடு. இங்கிருந்து அதாவது நான் இருக்கிற இந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா மைசூர் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கிலோமீட்டர் மாதிரி தான் மைசூருக்கு டச் ஆகிருந்தது. பக்கமாக இருந்தது. ஆனால் கண்டிப்பாக அது ட்ரெயினில் ட்ராவல் பண்ணலாம், அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது அந்த கிளைமேட் அதாவது அந்த மேகம் சரி, அது லைட்டாக அந்த விவசாயம் பண்ணுற மாதிரி அந்த நிலமும் சரி, நான் பார்க்கும்போது ஒரு ஆச்சரியப்பட்டு இருந்தேன். அப்படி கொடிநடி அப்படின்னு ஜாலி நடந்து போயிட்டு இருக்காங்க பாருங்க. லேடிஸ் எல்லாம் வேலையை முடிச்சுட்டு அதாவது ஒரு ஈவினிங் டைமில் அது இந்த கோயில் பாருங்க, எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அந்த சிலைகளும் சரி பார்க்கும்போது ஒரு வித்தியாசமாக இருந்தது. அது என்ன கோயில்னு எனக்கு தெரியல. பட் நான் இந்த சைடு நான் போயிட்டு இருந்தனால சரியாக கவனிக்க முடியல. கண்டிப்பாக அந்த ஒரு முறையாவது அந்த கோயிலுக்கு நான் போய் ஆகணும்னு நினைக்கிறேன். நம்ம நெருங்கி பிடிச்சி வந்து அந்த அப்பார்ட்மெண்ட் பக்கமே அப்படி ஒட்டி போயிட்டு இருந்தேன். ஆனால் அந்த வாயை பொழந்துட்டு எப்படா இதெல்லாம் போய் நம்ம குடி போவோம் அப்படின்ட்டு ஒரு யோசனையிலே அப்படி ஒரு கவலையோட அப்படியே வாயை பொழந்துட்டு போயிட்டு இருந்தேன். ஆனால் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் சிட்டியில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ரோடு ஓரத்தில் அதாவது எங்கெங்கேயோ இருந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்து அதாவது பொழைக்கிறதுக்கு வாழ வந்தவங்க சரி வச்சுன்னா இங்கே அந்த கடை போட்டு நல்லா வியாபாரம் சேல்ஸ் பண்ணிட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பாருங்க, ஸ்டெடி டெடி எப்படி பாருங்க, பார்க்கறதுக்கு வேலோட அப்படி தொங்கிட்டு இருக்கு பாருங்க, செம்மையாக இருந்துச்சு. அந்த கலரும் சரி, அது அந்த பெருசாக அந்த அப்படியே வேலோட அட்டகாசமாக இருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கே ஒரு ஏதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்ட்டு ஒரு மனசுல தோணிட்டுச்சு. ஆனால் பட் எங்கிட்ட எதுவுமே இல்லையே, காசு தான் எதுவும் இல்லையே. நான் வந்ததே சும்மா ஒரு சுற்றி பார்க்க வந்தேன். இருக்கிறதே பையில் வந்து ஜோல்னா பையில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஒரு ஐநூறுரூவா தான் இருக்குங்க. இந்த ஐநூறுரூவாவில் மறுபடியும் நான் ரிட்டன் அதை சொல்கிறேன்னா வச்சுக்கோங்க, இங்கேருந்து ட்ராவல் பண்ணி லிஃப்ட்டு கேட்டு அப்படியே நான் ரயிலில் பிடிச்சி அப்படி தான் போய் நான் ஒவ்வொரு ஏரியா போகணும். அதுக்காக எங்கிட்ட அந்த அளவுக்கு பைசா கிடையாது. ஆனால் பட் அதுக்காக தான் மக்களுக்காக சொல்கிறது கஷ்டப்பட்டுருக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே அதெல்லாம் முடிச்சுட்டு அப்படியே கொடி நடியாக அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் ஒரு அதிசயம் நடந்தது. என்னடா அப்படி அதிசயம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் பாருங்கள், அதாவது சின்னதாக ஒரு இடம் தாங்க. அந்த சின்னதாக இடத்துக்குள்ளேயே ஒரு சின்ன ரூம்பு அதை கட்டி அவங்க வாடகை விட்டு இருந்தாங்க. என்னென்னடா அது ஒரு சிட்டிக்குள்ளே ஒரு சின்ன இடம் கூட இல்லையாடா, கேப் கூட இல்லையா அப்படிங்கிறது அப்படியே நானும் என் ஃப்ரெண்ட்ஸு சொல்கிறதுன்னு நானும் என் மச்சான் அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டே ஜாலியாக அப்படியே புலம்பிட்டு போயிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள், அதாவது மேலே ஒரு போர்டுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது ஹோடா, அது வந்து க இது என்ன பார்த்தீங்கன்னா அதாவது டேக்ஸி, அது மாதிரி டேக்ஸிங்கெலாம் அங்கே நிறையா இருக்கிறதும் உண்டு. அது பார்த்தீங்கன்னா பைக் டேக்ஸி இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் பட் சமீப காலமாக வந்து அது வந்து தடை செய்யப்பட்டாங்க. பை பைக் டேக்ஸி வந்து அதை விட்டால் நிறையா அந்த மாதிரி வண்டிகளுக்கெல்லாம் ஒரு இதாகும் அப்படிங்கிறதுனால நிறுத்தி வச்சுருந்தாங்க. ஆனால் பட் நடைமுறைக்கு இப்போ வந்துதா இல்லையா நமக்கு தெரியாது. அப்படி பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு அதாவது நீர்வீழ்ச்சி பாதைக்கு போகணும் அந்த ரோடு இருந்தது. ஆனால் பட் சரியாக அது போக முடியலங்க பாருங்கள். ஆனால் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நிறையா வண்டி வந்துகிட்டே இருந்துச்சு, ஏன்னா போயிட்டே இருந்தது. அந்த அளவுக்கு வண்டி மக்களை சொல்கிறேன், கேப்பை விடுற அளவுக்கு வண்டி போயிட்டே இருக்கும். நம்ம இந்த பக்கம் ஒரு நுழைனாலையும் சொல்கிறதா பார்த்து தான் கிராஸ் பண்ணிகிட்டே ஆகணும். அதே பார்த்தா தூரத்தை பாருங்கள், ஒரு டோல்கேட் பார்த்தீங்களா, அந்த டோல்கேட் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிராஃபிக் ஆகும். பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கு மேலாம் சரியான டிராஃபிக். அதாவது இந்த கீழே போகிற ரோடெலாம் வண்டி அப்படி சொல்லணும்னு வச்சுக்கோ, கியூ நிச்சிட்டு இருக்கும். அந்த அளவுக்கு டிராஃபிக் ஜாம் ஆகிட்டு இருக்கும். அதே பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் அதில் அப்படியே வெள்ளம் வந்து ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கும் அப்படியே அந்த டோல்கேட்டில். அந்த விஷயம் நான் பார்த்ததும் உண்டு. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், அந்த மேகம் வியூ பாயிண்ட்லாம் அப்படியே செமையாக அட்டகாசமாக இருந்தது. அதே மாதிரி நான் எந்த எங்கள் ஊர் வில்லேஜில் இருந்து பார்த்துட்டு வந்தோம், இங்கேருந்து பார்த்ததுக்கும் வாயை பொளந்துட்டு அப்படியே ஜாலியாக அந்த கடை வீதியும் சரி, அந்த டெடி பியரும் சரி பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டு இருந்தேன். என்ன எங்கள் ஊர் வில்லேஜில் பார்த்தீங்கன்னா நிறையா மரங்கள் இருக்கும், அங்கங்கே ஒரு வீடு இருக்கும். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, மரங்கள் பார்க்க முடியல, நிறையா பில்டிங்கள் பார்க்கலாம், நிறையா இந்த மாதிரி வண்டிகள் போக்குவரத்து நெரிசல் சவுண்டு தான் கேட்க முடியுது. இயற்கையான ஒரு காற்று சுவாசிக்க முடியல. இங்கே பாருங்கள், நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா அந்த டெடி பியர் வந்து வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க அந்த டெடி பியர் வாங்கினா அவங்க போட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க ஏதோ வாங்கினா மட்டும்தான் அவங்களுக்கு கொஞ்சம் ஏதாவது சாப்பாட்டுக்கு, அதாவது வயிற்று பிழைப்புக்காவது அவங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அவங்க அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி இருக்குது இல்லையா, கண்டிப்பாக அதை கண்டிப்பாக பார்த்தாகணும். அங்கே பாருங்க, நம்ம அப்படியே டோல்கேட் பக்கம் அப்படி போயிட்டு இருக்கோம். நம்ம கீழே போக முடியாது, அதனால் நம்ம இந்த பக்கம் அப்படியே லெஃப்ட் சைடில் ஒரு ரோட்டில் உள்ளே ஏறிட்டோம். ஆனால் கண்டிப்பாக அந்த டோல்கேட்டில் போனோம்னா மாட்டிக்குவோம். ஏன்னா டைம் லேட்டாக இருந்ததுனால நாங்கள் அப்படியே அப்படியே சுற்றி வளைச்சி கிளம்பிட்டோம். அப்படியே அப்படியே அந்த வீடியோ சும்மா எல்லாம் கவர் பண்ணிவிட்டு அப்படியே பார்க்குறதுக்கு வேற லெவலாக இருந்துச்சு. என்ன அங்கே ஒரு வித்தியாசம்னா, வில்லேஜுக்கும் டவுனுக்குன்னா நிறையா கட்டிடங்கள், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பெங்களூர் சிட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னா நிறையா, அதாவது சொல்ல வச்சுக்கோங்களேன், புரியாத பாஷைகள். அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு எனக்கே புரியாது, நான் என்ன பேசுனா அவங்களுக்கும் புரியாது. அப்படியே திரு திரு முடிச்சுட்டு இருக்க வேண்டியதான். ஏதாவது ஒரு பொருள் கேட்கனாலையும் ஆனால் ஃபன் பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு சரியான ஒரு இதில் போய் நல்லா மாட்டிக்கிட்டோம். அதாவது ஃபுட்டு கேட்க போயிட்டு என்ன ஃபுட்டு கேட்குறதே தெரியல, அந்த அளவுக்கு நாங்கள் கடையில் முடிச்சுட்டு இருந்தோம். அப்புறமேட்டுக்கே வந்து கையை காமிச்சு தான் கேட்க வேண்டியது, இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் இந்த ஃபோனில் அந்த ஃபுட்டை காமிச்சு தான் அவங்ககிட்ட கேட்க வேண்டியது. அப்புறம் தான் அவங்க இது எடுத்து கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடந்தது. அதனால் பட் அது வீடியோ எடுக்க முடியல, வீடியோ எடுத்தால் சரியான ஃபன் ஆயிரும் அப்படிங்கிறதால விட்டுட்டோம். இங்கே பாருங்க, அப்படியே கிளைமேட்லாம் மக்களை செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடில் அப்படியே பசுமையாக இருந்தது பார்க்குறதுக்கு. அந்த மரங்கள்லாம் அந்த புல்லுகள்லாம் வேற லெவலாக இருந்துச்சு. இந்த இடம் ஒன்று மட்டும் தாங்க, அதாவது பெங்களூர்லேயே இந்த இடம் மாதிரி ஒன்று மட்டும் தான் அந்த மாதிரி ஒரு பசுமையாக, அதாவது இந்த புல்லுலாம் முளைச்சிட்டு இருந்தா பார்த்தேன். மீதி இடத்துல அந்த மாதிரி கிரவுண்டுக்கு அதாவது கிடைக்க பா பார்க்கவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், எல்லா பில்டிங்கும் கம்பெனி நிறையா வண்டிகள் தான் கண்ணுக்கு தென்பட்டுச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே ஹாயாக அப்படியே செம்மையாக இருந்தது. அது அந்த சாயங்காலத்தில் அங்கே ட்ராவல் பண்ணுறது ஒரு அட்டகாசமான ஒரு வியூ பாயிண்ட்டு. ஜாலியாக அப்படியே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு, அது இல்லாமல் அப்படியே அங்கே எப்படி சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சைட்டு அடிச்சுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். ஏன்னா இந்த வீடியோ பார்த்தா யாரும் சொல்ல வச்சுக்கோங்க தப்பாக எடுத்துக்காதீங்க, சும்மா ஒரு ஃபன்னுக்காக பேசிகிட்டு இருக்கேன். யாருடைய மனதையும் புண்படுத்துறதுக்காக நான் அந்த மாதிரி சொல்லலை, சும்மா ஒரு காமெடிக்காக பேசிகிட்டு இருக்கேன்.
இங்கே பாருங்க, இந்த கார்கள்லாம் சும்மா போட்டி போட்டு போயிட்டு இருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா மக்களே, இந்த காரோடைய வேகம் அதாவது எவ்வளோ போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எது சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க, இல்லையா எது சொல்கிறேன்னா அது ஏதோ சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அளவு எடுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அங்கே முன்னாடி தெரியாது அந்த கார் எவ்வளோ வேகத்தில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த ரோட்டில் வச்சுருக்காங்க. அது பார்த்தீங்கன்னா முடியாலையும் வந்து கேமரா மட்டும் கேமரா தான். எந்த ஒரு ஆக்சிடென்ட் சொல்கிறது ஆக்சிடென்ட் ஆனாலும் சரி, எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, சம்பவ இடத்துக்கு போலீஸ் வந்துடுவாங்க. அந்த இடத்துல ஒரு பயங்கரமாக அந்த ரோடு இருந்தது. நீங்கள் பாருங்கள், அந்த இது எனக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த வண்டியெல்லாம் எவ்வளோ வேகத்தில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறத அதை காமிக்க நினைக்கிறேன், அந்த கிலோமீட்டர் வேகத்தை. ஆ பாருங்க, இந்த இதுதாங்க அது அந்த மெயின், அதை ஒரு மேலே ஒரு கம்பமாக தெரியுதுங்களா, இதை பாருங்கள் எவ்வளோ வேகத்தில் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது இது கரெக்டாக இது காமிக்கும், அதனுடைய வண்டி கார் எவ்வளோ வேகத்தில் போயிட்டுருக்கு அப்படின்ட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த காருடைய ஏதாவது ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஆச்சுன்னா உடனே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் போயிடும். உடனே அந்த அந்த ஸ்பாட்டுக்கு வந்து போலீஸ் வந்துடுவாங்க. ஆனால் அந்த அளவுக்கு டெக்னாலஜி எந்த சிட்டிக்குள்ளே, அதாவது பெங்களூர் சிட்டிக்குள்ளே வச்சுருக்காங்க. எங்கே பார்த்தாலும் நமக்கே க கண்ணுக்கே தெரியாது அந்த அளவுக்கு கேமரா. அதாவது கண்ணு கா கண்ணில் கூட நம்மளை பார்க்க முடியாது அந்த அளவுக்கு எங்கே கேமரா இருக்குது எங்கே அப்படி இருக்குன்னு நமக்கே தெரியாது. ஆனால் நம்ம மாட்டிக்குவோம். அந்த அளவுக்கு பக்காவாக இந்த அரசாங்கம் சொல்ல வச்சுக்கோங்க.